ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் வெசல் க்ளீனிங் பவுடர் தான் ரெடி பண்ண போகிறோம். வீட்டில் கரை படிஞ்ச பாத்திரம், அதே மாதிரி டோர், பாத்ரூமுடைய டோருடைய பேக் சைடு இதெல்லாமே வந்து உப்பு கரை பட்டிருக்கும். இந்த மாதிரி எந்த மாதிரியான கரை இருந்தாலுமே இந்த லிக்விடை போட்டு நம்ம லைட்டாக தேய்ச்சி வாஷ் பண்ணாலே சுத்தமாக போயிடும். இப்போது காசே செலவில்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம தயார் பண்ண போகிறோம். இது வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து ஒரு பவுலில் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற சபீனாவை தான் எடுத்திருக்கேன். இந்த சபீனா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதோட சால்ட்டு, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற சால்ட்டு ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அடுத்து இட்லி சோடா ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். லெமனு ஒரு ஆஃப் லெமனு நான் சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே அழுக்க க்ளீனாக எடுத்துரும். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறோம் இல்லையா விம் லிக்யூடு, இது வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு ஆஃப் டம்ளர் தண்ணி, ஒரு நூறு மில்லி தண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதோட மஞ்சள் தூள், இது எல்லாமே கிருமி நாசினி தான், அழுக்க விரட்டக்கூடிய தான் எல்லாமே. இதை வந்து ஒரு பாட்டிலில் ஊற்றிக்கலாம். நம்ம வீட்டில் காலியான பாட்டில் இருக்கும்ல, விம் லிக்விட் பாட்டிலாக இருக்கட்டும், ஹார்பிக் பாட்டிலாக இருக்கட்டும், இந்த மாதிரி காலியாக இருக்கிற பாட்டிலில் இதை நம்ம வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது வந்து கெடாது, அப்படியே இருக்கும். ஒரு மாதம் வரைக்கும் நம்ம வெளில வச்சு வச்சா கூட ஒன்றுமே ஆகாது. இது வந்து மூடி போட்டுட்டு நம்ம அழுக்கு இருக்கிற இடத்துலலாம் ஸ்ப்ரே பண்ணி க்ளீன் பண்ணிக்கலாம். இது வந்து மல்டி பர்பஸ் க்ளீனிங் தான், எல்லா இடத்துக்கும் நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ என் வீட்டில் பாத்ரூமுடைய பேக் சைடு எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி வந்து உப்பு க படிஞ்ச கரை இருக்கும். இது நம்ம நார்மலாக போட்டு தேய்ச்சா போகாது. இந்த மாதிரி லிக்விடை ரெடி பண்ணிவிட்டு ஒரு நார் வச்சு நம்ம தேய்ச்சோன்னா நல்லா சுத்தமாக போயிடும். தேய்ச்சிட்டு அப்படியே விட்டுடுங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணோன்னா சுத்தமாக எந்த கரையுமே இருக்காது, எல்லாமே போயிடும். அதே மாதிரி கேஸ் ஸ்டவ் இருக்குல்ல, இந்த கேஸ் ஸ்டவ் மேலே கூட நம்ம இதை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். அழுக்கு சுத்தமாக போயிடும். இது வந்து எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணலாம். பாத்திரம் தேய்க்கிறதுக்கு கூட நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும்.
நல்லா தேய்ச்சிட்டு வாஷ் பண்ணிடலாம். இப்போ வந்து வெசல் க்ளீனிங் கூட இது வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். பாத்திரம் எல்லாமே பளிச்சுன்னு ஆகிடும் இதை வந்து நம்ம போட்டு தேய்ச்சோன்னா. ஏன்னா இது இயற்கையாக இருக்கக்கூடிய சால்ட்டு, லெமனு, மஞ்சள் தூள், இது எல்லாத்துக்குமே இயற் கிருமி நாசினி தான் இது எல்லாமே. அதனால் இது போட்டு தேய்ச்சோன்னா எந்த விதமான சைடு எஃபெக்டும் இருக்காது, கை வலிக்காது. சில லிக்விடெல்லாம் போட்டோன்னா கை எரிச்சலாக இருக்கிற மாதிரி இருக்கும், கெமிக்கல் அதிகமாக ஆட் பண்ணிட்டா. அந்த மாதிரி எந்த தொந்தரவும் நம்மளுடைய ப்ராடக்டில் இருக்காது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஈஸியாக எவ்வளோ பாத்திரம் இருந்தாலும் நம்ம வந்து தேய்ச்சி போட்டுடலாம். எந்த இடத்துல அழுக்கு இருந்தாலும் இதை யூஸ் பண்ணி நம்ம அந்த அழுக்கை ரிமூவ் பண்ணிடலாம். அவ்வளோ ஒர்த்தானது இது லிக்யூடு. அது மட்டும் இல்லாமல் காசே செலவு பண்ணாமல் நம்ம வீட்லேயே இருக்கிற பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். மல்டி பர்பஸ் மாதிரி இது எல்லா இடத்துக்குமே இது நம்மளுக்கு யூஸ் ஆகும். ஏற்கனவே இருந்த அந்த கதவு நம்ம வாஷ் பண்ணதுக்கப்புறம் எப்படி வந்துருச்சு பாருங்கள்.